குன்னூரில் மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா சார்பில் ரூபாய் இருபத்தி நான்கு லட்சம் செலவில் கட்டப்பட்ட சிறுவர் பூங்காவில் தனியார் மூலம் குண்டம் இறங்க அனுமதி அளித்தது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. நீலகிரி மாவட்டம் குன்னூர் நகராட்சிக்குட்பட்ட இருபதாவது வார்டு மாடல் ஹவுஸ் பகுதி. இந்த பகுதியில் இந்த பகுதியில் நகராட்சி வருவாய்த்துறை ஓடை பகுதிகளில் கட்டிடங்கள் பல கட்டப்பட்டு வந்தது. இதனை தடுக்கும் வகையில் காலி இடத்தில் சிறுவர் பூங்கா அமைக்க இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு அப்போதைய முன்னாள் அதிமுக கவுன்சிலர் சையது முபாரக் மூலம் திட்டமிடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா சார்பில் எச் ஐ டி பி திட்டத்தில் இருபத்தி நான்கு லட்சம் ரூபாய் செலவில் சிறுவர் பூங்கா மற்றும் பல்வேறு பணிகள் நடைபெற்றது. அப்போது நகராட்சி முன்னாள் தலைவர் கோபாலகிருஷ்ணன் துவக்கி வைத்தார். இதன் பிறகு இந்த பகுதி மட்டுமல்லாமல் பிற பகுதி குழந்தைகளும் வந்து விளையாடி செல்கின்றனர். மேலும் பெரியவர்கள் நடைபயணம் செய்தனர். இந்த நிலையில் அருகில் உள்ள தனியார் டிரஸ்ட் மூலம் இயங்கும் ஆலயத்தினர் குண்டம் இறங்க திடீரென்று பூங்காவை தோண்டி வருகின்றனர். பூங்காவை தோண்டுவதற்கு இப்பகுதி இளைஞர்கள் மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து நகராட்சிக்கு புகார் தெரிவித்துள்ளனர். பூங்காவை தோண்ட யார் அனுமதி கொடுத்துள்ளார்கள் என தெரியவில்லை எனவும் குழந்தைகளுக்கான பூங்காவை தோண்டக்கூடாது எனவும் தெரிவித்துள்ளனர். பூங்காவை தவிர அருகில் உள்ள வேறு இடங்களில் குண்டம் இறங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
Yeah.